யாரும் எதிர்பார்க்கல ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் போகணும்னு சொன்னாங்க காசு கையில் சுத்தமா காசு எதுவும் தெரியாது அப்போ நான் இது ஓகே அப்போ நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது நேராக கமிஷன் போயிட்டேன் அங்க போய் இந்த டிபார்ட்மெண்ட் கேட்டு உள்ள இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு சார் குடும்ப சூழல் வேலைக்கு போகிறேன் எனக்கு இந்த மாதிரி கேக்குறாங்க சார் சீக்கிரம் போனோம் சார் அவன் நல்ல நேரம் அவர் எடுத்து பாஸ்போர்ட் அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் வந்து இருந்தது சார் அதை எடுத்து என்னோட அப்ளிகேஷன் தம்பி நீங்க நாளைக்கு காலையில் போயிடுங்க உங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் போனேன் அவர் வந்து என்ன கேட்டாரு உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமா எனக்கு யாரும் தெரியாது ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்காரு பாஸ்போர்ட் கிடைச்சது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார் அவர் கூட்டிட்டு போற சொல்லிட்டாங்க அவருக்கு இருபத்தஞ்சு வயசு எனக்கு இருபது வயசு அப்போ அவர் வந்து என்ன இருபத்தி வயசு எனக்கு அவர் வந்தாரு விஜய் அப்படின்னா கூப்பிட்டு போனா வெளியே வந்தா பாலை விடுத்த மழை பெய்து நம்ம துபாயில் பெரிய அளவாக போறோண்டா அப்படின்னு நினைச்ச கடவுளோட நான் போகிறேன் அங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் என்னோட ரூமு அது மாதிரி ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்தாங்க கூப்பிட்டாங்க அப்புறம் முடிச்ச உடனே நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனேன் சரி கோயிலுக்கு போயிட்டோம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நான் பெரிய அளவாக இருந்துச்சு சாமி பார்த்து அப்புறமா என்னோட ஆலோசனை மலாளியை பார்த்தேன் இப்படி அப்புறம் ஆனா நான் நினைச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல அது ஓரளவுக்கு ஒரு மொழி வறுமைக்கு சூழலுக்கு அது வசதியா இருந்தது நான் சம்பாரிச்சு போனோம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டு இருந்தேன் நான் ஆனா அங்க சுத்த இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படிச்சு முடிச்சோட குடும்ப மேலதை கொண்டு வரணும் இது வந்து காலம் கணவரோட இளமையா அந்த காலத்தில் கனவு வந்து டெண்டரா இருக்கும் இரு வயசு எல்லாருமே இதை சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும் அதுதான் ரொம்ப ஆழமா இருக்கும் ஏக்கம் அதிகமா இருக்கும் அந்த சமயத்தில் நான் சுற்றுறேன் தெருக்கள் வந்து பாக்டு தெருக்கள் அங்கே தான் சுற்றிருக்கேன் அங்கே தான் இயங்கியிருக்கேன் எதையாவது பண்ண மாட்டோமான்னு இயங்கியிருக்கேன் ஒரு ஆப்கானிஸ்தான் போடுறதுக்கு ஒரு செக்கோ சுலோக்கியா கம்பெனியோடு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபஸ்ட் டைம் செலக்ட் ஆகிட்டேன் அன்றைக்கி என்னை சம்பளம் தரதா சொன்னது ரூபாய் கிடச்சதுன்னா அங்கே தான் போயிருப்பேன் நான் என்னோடய அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த டவுண்டை நான் ஃபீல்டு ஆகிட்டேன் எனக்கு அது கிடைக்கல ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கழிச்சு அந்த இடத்துல போய் பார்க்கும்போது நான் அதை எதுவுமே பார்க்கல நான் அங்கே இயக்கத்தோடு அங்க அங்கே வெண்டிங் மிஷின் அந்த காசு போட்ட தம்ஸ் அப்ப எடுத்து கூட்டம் சொல்லாது வெண்டிங் மிஷினு ஒரு வச்சு இதை செலவு பண்ணலாமா நான் வேணாமல் யோசிச்சுட்டேன் அங்க அங்கே என்ன மாதிரி பழகோட நிலம் அதுதான் அந்த காசு இஷ்டம் செலவு பண்ணீங்கன்னா வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது கொண்டாட்டலாம் முடியாது அங்கே வேலைக்கிழமனா எல்லாரும் ஒன்று கூடுவோம் ஒன்றா சமைச்சி பிரியாணி இரண்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் துளிலாம் துவச்சு காய போட்டு சாயந்தரடம் கிரிக்கிருக்கும் அந்த ஊர் மருதபாய் நேரத்தை வாங்கிக்கும் அங்கே பிரச்சனை பார்த்து இருந்துட்டு திரும்பி கூட தான் இருக்கும் ரொம்ப சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் விட்டுறதும் சமைக்கிறதும் இவ்வளோ தான் இதை தாண்டி கனவு கடை கூட நேரம் இருக்காது ஸோ அந்த ஞாபகம் தான் இருந்தது ஒழிய எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்கும் மாற அப்போ அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுத்தினேன் அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கேன் உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்கிறேன் அந்த இடத்துல ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி பெரிய மரம் இருக்கு அதுல நிறைய பறவை இருக்கு கோடலுக்கு தெரியாது இல்ல அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா அதை போலதான் ஒவ்வொரு நாளையும் நான்